முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், பூர்வீக சொத்தை அனுபவிக்க பட்டா நிலம் பத்திரம் முறையான ஆவணமில்லாத சொத்தை மீட்க உதவும் பரிகாரங்கள். சொத்து பிரச்சனைகள் தாய் வழியில் அல்லது தந்தை வழியில் ஏற்படலாம். சொத்து வழக்கு விவகாரங்கள் முடிவுக்கு வரவும் இழந்த சொத்துக்கள் கைக்கு வந்து சேரவும் எளிய பரிகாரங்களை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். அவைகளை சுருக்கமாக நாம் பார்க்கலாம். பொதுவாக ஒருவரின் ஜாதகத்தில் சனி மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்களின் திசைகள் புக்திகள் அந்த ஜாதகருக்கு பாதகமாக பலன்களை தருகின்ற நிலையில் இருந்தால் அவரது வீடு மற்றும் பூர்வீக சொத்துகள் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் சூழல் உருவாகும் என்கிறார்கள். ஆவணங்கள் மூன்றாம் அதிபதி மற்றும் மூன்றில் நின்ற கிரகங்களின் வலிமையை பொறுத்தே ஒருவருக்கு ஆவணங்கள் தொடர்பான ஜாதக பாதகங்கள் ஏற்படுகின்றன. ஒருவருக்கு ஆவணங்கள் தொடர்பான அனைத்தும் சுமூகமாக நடக்க வேண்டும் என்றால் புதனும் மூன்றாம் இடமும் வலிமை பெற வேண்டும். மூன்றாம் இடமும் புதனும் வலிமை குறைந்து ராகு கேதுக்களின் சம்பந்தம் பெறும்போது ஆவணங்களால் ஏற்படும் அசுப பலன்கள் மன உளைச்சலும் அதிகமாகி விடுகின்றன. இதற்கெல்லாம் சட்ட ரீதியாக தீர்வு உண்டு. அதை போல உரிய நியாயங்கள் கிடைக்கவில்லை என்று கருதும் நபர்கள் சில பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்வதால் சொத்துக்களில் ஏற்பட்டு இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்ந்து அதை நல்ல முறையில் அனுபவிக்க வழி உண்டாகும் என்று தாந்திரீக சாஸ்திரம் தெரிவிக்கின்றது. அந்த வகையில் பூர்வீக சொத்துக்களை பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்பு சிறிதளவு அரிசியையும் வெல்லத்தையும் கலந்து கன்று போட்ட பசு மாட்டுக்கு உணவாக கையாலேயே ஊட்டிவிட வேண்டும். ஆதரவற்ற நபர்கள் அதைப்போல் வெள்ளிக்கிழமைகளில் சாலை ஓரங்களில் இருக்கின்ற வயதான ஆதரவற்ற நபர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்கி வந்தாலும் பூர்வீக சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் சுமூகமாக நீங்கும். அதை போல தினமும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான பிரதோஷ வேளையில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வந்தால் சட்ட சிக்கலில் விரைவு தீரும். அதை போல செவ்வாய்க்கிழமைகளில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான செவ்வாய் ஓரையில் வீரபத்திரருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து இருபத்தி ஏழு எண்ணம் ஒன்பது நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றி நாற்பத்தெட்டு வாரம் வழிபட்டு வந்தாலும் பலன் கிடைக்கும். ஒருவேளை பல வருட காலம் இழுபறியாக சொத்து பிரச்சனை இருந்தால் நவராத்திரியின் முதல் நாளிலிருந்து ஒன்பது நாட்களும் துர்க்கை அம்மனை வழிபடலாம். தந்தை வழி சொத்து. தந்தை வழி சொத்தில் இருக்கக்கூடிய தடைகளும் சிக்கல்களும் நீங்க வேண்டுமானால் ஞாயிற்றுக்கிழமையில் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று செவ்வரளி பூக்களால் மாலை தொடுத்து அணிவித்து இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து வந்தால் விரைவில் சொத்து பிரச்சனை தீரும். தாய் வழி சொத்தில் பிரச்சனைகள் இருந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று செவ்வரளி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். சொத்துக்களை இழந்தோறும் தங்களுக்கு வர வேண்டிய நியாயமான சொத்துக்கள் வராமல் தவிப்பவர்களும் திரும்ப கிடைக்கும் என நினைத்து கொடுத்த பணத்தை இழந்தோறும் தங்களின் நிலை மாற வேண்டுமானால் தொடர்ந்து இருபத்தி ஏழு பஞ்சமிகள் மாலை வேளையில் சிவன் சன்னதியில் சிகப்பு திரி கொண்டு மண் அகலில் இழுப்பெண்ணெய் தீபம் ஒன்பது ஏற்றி மனமுருகி வேண்டி வர வேண்டும். இந்த பரிகாரம் முடிவதற்குள் பலன் கைமேல் கிடைக்குமா? ஆனால் இந்த பரிகாரம் செய்யும் நாள் முட்டை உட்பட அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். அப்பதான் பலன்கள் நமக்கு கிடைக்கும். பத்திரங்கள் பத்திரங்கள் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டு அதன் மூலமாக சொத்துக்கள் கிடைக்கவில்லையானால் வசித்து வரும் ஊரில் இருக்கக்கூடிய பச்சையம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு பச்சை நிற ஆடையை சாற்றி பத்திர தகலை அம்மனின் காலடியில் வைத்து மனதார வழிபட வேண்டும். இதனால் பத்திரம் தொடர்பாக ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய மன மனை நிலம் விற்பனையாக வேண்டுமானால் செவ்வாய்க்கிழமையன்று உங்களது நிலத்தின் நான்கு முனை பகுதிகளும் கண்ட கத்திரிக்காயை நான்காக வெட்டி வீசிவிட வேண்டும். பிறகு நான்கு முனை பகுதிகளும் ஒவ்வொரு தக்காளியை கசக்கி பிழிந்து விட வேண்டும். பிறகு ஜீரக தண்ணீரை நான்கு முனையிலும் தெளித்து இறுதியாக நான்கு முனை பகுதிகளும் சிறிய அளவில் பள்ளம் தோண்டி அதில் முனை மழுங்கிய கத்திரிக்கோலை வைத்து புதைத்து விட வேண்டும். அத்துடன் இந்த மனையில் உள்ள சிக்கல் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு முதல் செய்யுங்கள். கண்டிப்பாக பலன் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.